வாங்க தம்பி, சுரேஷ் தம்பி, காலை வணக்கம். ஹாய் சங்கரி அக்கா, வணக்கம். வாங்க, வணக்கம். லைக் டன், நன்றி தம்பி. என்ன தம்பி, வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? அக்கா, ஏன்பா, ஏன்? அக்கா வீடு கிளீனா இருக்குது என்ன? எனக்கு தெரியும், நீ அந்த பக்கம் கேமரா இருக்கிறப்பயே அதே கலாய்க்க போறீங்கன்ட்டு அதே மாதிரி பண்ணிட்டீங்க. சரி விடுங்க. நலம் அக்கா, சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க காலையில தம்பி? ஒர்க் முடிஞ்சுது, நெக்ஸ்ட் லஞ்சு. சரி தம்பி, எனக்கு ஒரு டவுட்டு கிளியர் பண்றீங்களா? இந்த நூக்குல்ஸ் இருக்குதுல்ல, நூக்குல்ஸு. இட்லி சாப்பிட்டீங்களா? சரி சரி. 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்களா? சரி சரி. இந்த நூக்குல்ஸில் கூட்டு செஞ்சால் நல்லா இருக்குமா? சொல்லுங்க. நூக்குல்ஸ் இருக்குல்ல, அதை யாருமே சாப்பிட மாட்றாங்க. அதை கூட்டு மாதிரி வச்சா நல்லா இருக்குமா? சொல்லுங்க.
ஓ, சாம்பாரா? கொஞ்சம் நிறையா இருக்குது. எவ்வளோ சாம்பாரில் போடுறது? அவ்வளோ சாம்பாரில் போட முடியாதே. ஓ, சட்னியா? சூப்பரு. எப்படி சொல்லுங்களா ரெசிபி? வாங்க மது சிஸ்டர், வணக்கம். காலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க காலையில்? ஹாய் சுரேஷ் ப்ரோ அப்படி சொல்கிறாங்க மது சிஸ்டர். மது சிஸ்டர், என்ன சாப்பிட்டீங்க? காலைல வேலையெல்லாம் முடிஞ்சுதா? ஹாய் மது அக்கா வணக்கம் அப்படின்றாங்க சுரேஷ் தம்பி. காலை வணக்கம். சாப்பிட்டேன் சிஸ். தோசா? Okay, okay. அக்கா வீட்டில் மார்னிங் என்ன டிஃபன்? மார்னிங் என்ன டிஃபன்? இன்னைக்கு தோசை தான், வேற ஒன்றும் இல்லை. தோசை, அப்புறம் காலையிலே மீன் குழம்பு வச்சேன். பசங்களுக்கு லஞ்சு கொடுத்து அனுப்ப அதுவே சாப்பிட்டாச்சு. சரியா தம்பி? மீன் குழம்பு, ஒருத்தவங்களுக்கு தயிர் சாதம், உருளைக்கிழங்கு. அப்புறம் இப்போ சரி கூட்டு எதனா செய்யலான்னு பார்க்குறேன். நம்ம செஞ்சு பார்க்குறோம் இன்னைக்கு. நூடுல்ஸ் அண்ட் சவ் சவ் கூட்டு. சவ் சவ். வணக்கம் ப்ரோ அப்படி சொல்கிறாங்க மது சிஸ்டர். நைட் தோசை. ஆமாம், எப்பயுமே எங்கள் தோசை தான். இட்லி நேற்று தான் இட்லி. நேத்தா? நேற்றும் இட்லி இல்லை, முந்தா நாள் தான் இட்லி செஞ்சேன். நேற்று இட்லியே செய்யலை. அப்புறம் என்ன பண்ணுறது? தோசை தான் மேக்ஸிமம், தோசை தான் போகும். எப்பயாவது தான் இட்லி. ஐயோ, ஃபோன் வருது. நான் எப்பயாவது எதனா போட்டால் தான் எனக்கு ஃபோன் வரும், அது வரும், இது வரும், எல்லாம் வரும். நீங்களாம் வசதிக்காரங்க, நேரத்துக்கு ஒன்று சாப்பிடுவீங்க. நம்ம அப்படியா? தோசை தான் நமக்கு எப்பயுமே.
ஆமா. நீங்கெல்லாம் யாரு? நேரத்துக்கு ஒண்ணு சமைச்சு சாப்பிடுவீங்க. நம்ம அப்படியா? ஏன் தம்பி? மார்னிங், சாரி, மார்னிங் கேட்டாலும் ஆமா. நான் வேற மாத்தி செய்யறப்ப நீங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஃபோன் வருது.